ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாரும் காலையிலே இன்றைக்கி நம்பி மலைக்கு தாங்க குளிக்க வந்திருக்கிறோம். நேற்று மதியம் நாங்கள் குளிக்க வந்தோம். தாம்போதி பாலத்துக்கு மேலே தண்ணி போனதுனால நாங்கள் வந்து குளிக்காமல் திரும்பி வந்துட்டோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தாம்போதி பாலத்தில் குளிக்க மாட்டோம். இதை தாண்டி நாங்கள் வந்து இன்னொரு இடத்துல போவோம். அந்த இடத்துக்கு எங்களால் நேற்று போக முடியலை. இன்றைக்கி அந்த இடம் எப்படி இருக்குங்கிற இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த குளிச்சுட்டு இருக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஏர்வாடிக்கு மெட்ராஸ்லேருந்து கல்யாண வீட்டுக்கு வந்திருக்க மக்கள் தான் நல்லா ஆரவாரத்தோடு ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்பி கோயிலுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த இடத்துல எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு அடி இல்லைன்னா 2 அடிக்குள்ளே தான் தண்ணி இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களோட நெஞ்சு அளவுக்கு தண்ணி இருக்குது.
போலாம்பா.
நாங்கள் எப்போவுமே குளிக்க போகிற இடம் வந்து இதிலிருந்து உள்ளே தான். அதாவது நீங்கள் நம்பி கோயிலில் மேலே அதாவது உங்களுக்கு குளிக்க முடியலை அப்படின்னாச்சுன்னா கீழே நீங்கள் வந்து நாங்கள் போகக்கூடிய இடத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இது வரைக்கும் ரசாக்கி நம்ம இந்த அளவுக்கு எல்லாம் வந்தது இல்லை, குளிக்கல வந்திருக்கோம்.
அந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. தண்ணி அதிகமாக வரும்போது நீங்கள் போகாதீங்க. இப்போவுமே மழை அடிச்சிட்டு இருந்தது அப்படின்னாச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் காரை விடுறது முதற்கொண்டு டேஞ்சரு. இந்த இடத்து வழியாக தான் வந்து எல்லா மக்களும் வந்து பைக்லேயும் கார்லேயும் உள்ளே போய் குளிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பைக்லேயோ கார்லேயோ போக முடியாது.
போகலாம் போகலாம்பா.
எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி இருக்குது, இதை தாண்டி எவ்வளோ தண்ணி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம்.
நம்ம இடத்துல மேலே உழுதாம்பா தண்ணி.
மேல உள்ள கீழே போய் உட்காந்துருவோம்.
நம்ம கீழே உட்காந்துடலாம்பா.
சரி, அதுல பாட்டெல்லாம் கிடக்கு.
அதெல்லாம் அடிச்சுட்டு போயிரும்பா.
அருவி மாதிரி அதெல்லாம் நல்லா இருக்கும்பா.
ஆ
நம்பி மலைக்கு பேண்ட் போட்டு வந்த ஒரே ஆள்.
ஓடுகிற தண்ணி ரசகை பாரு.
ஓடிப்போ. இதெல்லாம் ப்ரொஃபஷனல் குடியிருப்பா.
ஆ
சரியா?
இங்கேயே குளிச்சிடலாமாப்பா, நல்லா தான்ப்பா இருக்கு.
ஆ பிள்ளைகள கூட்டு வந்தால் அங்கே நான் குளிக்கிறதுக்கு நீச்சல் அடித்து குளிக்கும்.
இங்கே குளிக்க வச்சிடலாம், குளிச்சுக்கிடுவோம். மத்தியானம் வேணா கூப்பிடுவாங்க.
வடை மணக்குது.
ஏன்னா போகாத, இது கல்லு கிடக்கு. இந்த சைடு தள்ளியா
சேட்டு உண்மையிலே வந்திருக்க மாட்டான்பா. இந்த இடத்துல இறமுகா நடக்க ரசாக்கே வரவே மாட்டான். போ அங்கன பாரு.
ஏய், அங்கனே இங்கனே இல்லைன்னா இங்கே வந்து குளிச்சிரும்பா. வெளியெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா
ஆமாம். ஏ இல்லை கலங்கும்ல.
அப்படியா நல்லா இருக்குடே. என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நான் பார்க்க அங்கே தண்ணி வந்து பார்த்ததே கிடையாது சாமி.
நம்பி மலைக்கு வரக்கூடிய இதுவரை பார்த்தது இல்லையா?
இது வரைக்கும் இங்கே இவ்வளோ தண்ணி ஓடி நான் பார்த்ததே இல்லை. நேரு நம்ம பைக்ல வரோம்ல, ஒரு சின்ன குட்டி ஆறு மாதிரி ஓடும், அவ்வளோதான். யாருமே பார்த்துக்க வாய்ப்பு இல்லை சாமி.
கல்லு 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 பாத்தியா? இந்த ஓரமாக தான் மண் இருக்கும். இந்த ஓரமாக வா, இந்த ஓரமாக வா, இந்த ஓரம் தான் மண்.
இது என்னலாமாப்பா
சிக்கலாக இருக்குமே.
ரசாகே, இன்னைக்கு பாரு தண்ணி எங்க இருந்தெல்லாம் பிச்சுட்டு வரும்னு.
யாரும் மாறாம
ஆத்து மண்ணை பாத்தியா ரசாகே? ஆத்து மண்ணை பாத்தியா? எவ்வளோ மண் வந்திருக்கு பாரு. கரைக்கு வந்தாச்சு.
இந்த செமையா இருக்கும் போலே ராசாமி.
ஒரு வழியாக கஷ்டப்பட்டு கரையேறியாச்சு. இதையும் தாண்டி நம்ம இன்னும் போகணும். அதாவது ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 200 மீட்ரு, அதாவது ஒரு 100 மீட்டருக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த ஓடை வரும். இந்த ஓடை தண்ணியை நம்ம தாண்டி போனோடனே நம்ம வந்து குளிக்கிறதுக்கு இன்னொரு இடம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிக தண்ணி வந்ததுனால எங்கே இருந்துலாமோ தண்ணி வருது. இந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டோம் அப்படின்னாச்சுன்னா ஒரு 2 நடப்பாதை வரும். அதாவது ரைட் சைடு, லெஃப்ட் சைடு. இந்த லெஃப்ட் சைடில் தான் நம்ம பைக் எல்லாத்தையுமே விட்டுருப்போம். பைக்கை விட்டுட்டு உள்ளே போய் குளிக்க போவோம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக தான் போகணும். ஏன்னா பாறை கொஞ்சம் வழுக்கும். பாருங்கள் அந்த இடம் எப்படி இருக்குன்னு. குளிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக தான் இருக்கும். இன்றைக்கி எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். இந்த இடத்துலாம் இப்போ நிற்க முடியாது. இப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பள்ளத்துலலாம் வாய்ப்பே இல்லை. சகே, இங்கே எவ்வளோ தண்ணி போயிருக்கு பாரு. இங்கே வர ஏறி இருக்கு தெரியுதா? இங்கே வர ஏறும்போது அப்போ எப்படி போயிருக்கும் பாரு. இப்போ இன்னொரு இடத்துக்கு நம்ம போகிறோம். இந்த இடத்தையும் பாருங்கள். உண்மையிலேயே நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி நல்லா இழுப்பாக இருக்கும். எப்படி நம்ம கிராஸ் ஆகிறோன்னு பாருங்கள். இதில் தான் கடந்த காற்றாற்று வெள்ளத்தில் மக்களை கயிறு போட்டு காப்பாற்றினாங்கல்ல தீயணைப்பு படை வீரர்கள். அதான் இதை தான் நம்ம கிராஸ் ஆகி அங்கே போகணும்.
என் ஃப்ரெண்டு ஒன்று ஒருத்தன் வச்சிருந்தான், ரஷ்யா மிலிட்ரியில் உள்ளது மாதிரி.
அப்படிதான் நாங்கெல்லாம் ஒரு ரூட்டை போறோம், அவளை மட்டும் பாறையோட போறான்.
எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றேன்.
நம்ம ஒண்ணு சொன்னா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஆள் ஒண்ணு சொல்லுவாங்க, செஞ்சு காட்டுவாங்க.
அவளுக்கு ஒரு சேலஞ்சு போய் காட்டணும். பாய் பார்த்து பாய் கால் ஆடுது.
யாரும் எதுவும் ரைட்டு.
தெரியுதா? கேட்க போறது இல்ல. ஏக்கு உயிரை போட்டு குடுக்கியா?
ஆமா பார்த்து தள்ளாடி விழுந்துடாதியோ.
நம்ம தான் அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கணும்.
பச்சை
ஒரு கல்லு பள்ள மாதிரி இருக்கு, கால் உள்ள போயிரும்.
ம் சரி, கல்லு பள்ள மாதிரி இருக்குமா, கால் உள்ள போயிருமா?
ஆ ரைட்.
வந்து ஞாபகம் வச்சுக்கிடுங்க மைண்ட்ல.
நானே கட்டிட்டு வரணும், பெருமைகள் கிடக்கு. நானே தட்டி தட்டி
நீ மேல ஏறணும்பா அம்மா, நீ நின்று அவருக்கு வேற
அவருக்கு தட்டி காலை
அவருக்கு மேல ஏறி பாருப்பா.
அவர் வீட்டுல போனா பள்ளம் வந்துடும்.
பாத்து மொயினுக்கு டேலண்ட்.
ஒரு நம்ம
கல்லுல வராதியோ, கல்லுல வராதியோ, கல்லுல வராதியோ.
அதான் சொன்னா அப்படியே வாங்க.
மேல ஏறி வாங்கப்பா.
படிப்புலாம் கேட்கணும். ஒரு படிச்சு
இதுல வா, இதுல வா.
இருபாய், கல்லுல வராது, யாருமே கல்லுல வராது.
நம்மளை காலை வரி
கல்லு இழுக்கு, கல்லு இழுக்க, கல்ல நம்பி வராதியோ.
வா, அதுல வேணாம், வா. காலை அடி காலை பலமா வச்சுட்டா ஒன்றும் இருக்காது.
ஐயா இப்படி ஆடுது உனக்கு.
என்ன இருக்கு நம்ம?
வர வர. பாய் செல்ஃபி பண்றாங்க பாய், ரசாக்கே செல்ஃபா கீழே.
வா, வா வா வா
சதகே, நீனு கையை பிடிச்சி நில்லு.
வா வா வா.
அப்படி கையை பிடிச்சிட்டு போங்கப்பா.
நம்ம காலை கரெக்டா வச்சுக்கணும். காலில் மட்டும் அவனை கழுவி நிற்க. அது உள்ள தண்ணி வந்தாலும் இப்படி இங்க வந்து உள்ள அங்க போய் ஏறிடுவாங்க.
இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, இதுக்கு மேலே வந்து ஒரு கோயில் இருக்கும். கோயில் பக்கத்துலேயும் ரெண்டு இடம் பிரியும். அந்த இடத்துலையும் நம்ம வந்து குளிக்கலாம். அங்கேயும் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வரும்போது இழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். கவனமாக தான் நம்ம குளிக்கணும்.
ரசாகே, இங்கெல்லாம் நிற்க முடியாது.
இங்கெல்லாம் பாறையில் கொண்டு தண்ணி நிற்கவே முடியாது. பாறையில கொண்டு தண்ணி.
மாயினுக்கு இந்த வீடியோ காமிக்கணும் சாமி.
இது பாலத்துல இருந்து போண்டா எடுக்கலாம். எல்லாரும் பாலத்துல நின்னுங்க.
சார் வரிசையா நிக்குமா, பிஞ்சிடக்கூடாது.
நின்று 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 எல்லாரும் ஏறக்கூடாது, லோடு தாங்காது.
இந்த இடத்துல பார்த்தல ரசாகே, எப்படி இருக்கு இழுப்பு?
எல்லாத்தையும் கரெக்டா கல்லுல
அதான் நில்லுங்கப்பா வருஷம் போல.
ஏ, அது என்ன போல தெரியுதுல? டெலிஃபோன் பூத்து, டெலிஃபோன் பூத்து போல. இங்க பாரு. ரைட். வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். இந்த இடத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குளிக்க செம்ம சூப்பராக இருக்கும். பழைய வீடியோவில் ஆல்ரெடி நான் ஃபேஸ்புக்கில் போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துலையும் கொஞ்சம் நல்லா ஆழம்தான். ஆனால் அந்த நேரத்தில் இப்போ இவ்வளோ தண்ணி வரும்போது எனக்கு கொஞ்சம் நின்று குளிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். சர்ன்னு இழுத்துட்டு அங்கே கொண்டு போயிடும். வாங்க நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். இது வந்து நாங்கள் எப்போவுமே குளிக்க போகிற இடம். இந்த இடத்துக்கு தான் நாங்கள் போவோம். ஏன் அப்படின்னாச்சுன்னா இந்த இடத்துல தான் நாங்கள் வீட்டில் இருந்து கொண்டு போகிற துணிமணியெல்லாம் குளித்து துவைக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் வந்து ஒரு திண்டு இருக்கும். அந்த இடத்துல குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதாவது இது கோயிலை சுற்றி வரக்கூடிய இடம். இப்படியும் வரலாம், அப்படியும் வரலாம். இந்த ஒத்தையடி பாதையோடி நம்ம உள்ளே நடந்து போகணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த இடத்துல மேக்ஸிமம் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா வரத்துக்கு நிறைய பேருக்கு தெரியாது, வரதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் யாரும் வர மாட்டாங்க. வாங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் அன்றைக்கி எதிர்பார்த்து வந்தது வந்து இந்த மடைக்கு மேலோடி தண்ணி விழும், கீழே அருவி மாதிரி நின்று குளிக்கலாம் அப்படின்னு தான் அங்கே வந்தோம். பார்த்தீங்களா, இந்த தண்ணி நிறைய விழுந்துருந்துச்சின்னா சூப்பராக இருந்திருக்கும் இதில் குளிக்கிறதுக்கு. ஆனால் அன்றைக்கி தண்ணி நிறைய இல்லை.
இதுல டைவ்ல தான் அடிப்பாரு.
நேத்து வந்துருக்கணும்ல.
நேத்து வந்திருந்தேன்னா விழுந்துருக்கும்.
எவ்வளோ பேர்
செல்லத்துல எவ்வளவு திறந்து அதுதான் லெவல் என்ன?
காஜா போன் அடிச்சா போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டான் அவனுக்கு.
ராஜா நெட்டே ஒரு வாரமா இல்லையோ, நெட்டே அவன் டெலிவரி ஆகலையப்போ.
ஓடே அங்கே அங்கே விழுங்க.
பண்டாரங்கிற தவளை ஒரு
நம்ம ஒருத்தனுக்கும் தைரியம் இல்லை. தண்ணி எப்படி எடுத்து பாருங்க சாமி.
ம், போயிடுவோம் இன்ஷா அல்லா.
அந்த இடத்துக்கு போகணும் சாமி, அந்த அருவி.
கேட்ட திருப்ப சொல்றதுக்கு ஓட்டு கேட்டான்பா.
யாருமே போனது.
எவனுமே
இவனுக்கு பொழுது கிண்டல் பண்றதே அவரு பாத்துட்டு பேசவும் மாட்டான்.
ஆனா
குரூப்
அதான் நான் சொன்னேன்.
அங்கே போவாதீங்க பீர்பாய், பீர்பாய் இங்க இருந்து இப்படி விழுங்க, இங்க இருந்து இப்படி விழுங்க,
இல்ல அங்க இருந்து சாடி வந்தா கரெக்டா அங்க வர்றது ஈஸியா இருக்கு.
இங்க இருந்து இப்படி விழுங்க. ஆ, அங்கே பார்த்து விழுங்க. சாடி நீ இது இந்த அடிச்ச மாதிரி விரால் அடிச்ச மாதிரி மேட்டாப்புல விழுங்க.
ஆ.
பார்த்தீங்களா, குளிக்கிறதுக்கு எவ்வளோ இடம் இருக்குது, சூப்பராக இருக்கும். கவனமாக வரணும். அதிகமாக தண்ணி வரும்போது இந்த இடத்துல நீங்கள் வராதிங்க. இந்த மாதிரி கம்மியாக தண்ணி இருக்கும்போது நீங்கள் வாங்க.
நிற்க முடிய மாட்டேங்குது.
என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமா, அதான் அங்க வந்து குளிச்சிடணும். அதான் அங்க போயிட அங்க தண்ணி இருக்கும்.
Okay, bye.
அதனால.